பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜிகே மணி இன்று தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர், அன்புமணியின் தலைவர் பதவி காலம் 28/5/2025 உடன் முடிவடைந்து விட்டது. அவருக்கு பதவியே இல்லை. தலைவர் பதவியே இல்லாதவர் எப்படி மாமல்லபுரத்தில் பொதுக்குழுவை கூட்ட முடியும்? கட்சியின் அமைப்பு விதி நிறுவனர் ராமதாஸ் ஒப்புதல் இல்லாமல் செயற்குழு, பொதுக்குழு என எந்த நடவடிக்கையும் செயல்படக்கூடாது என கூறுகிறது. விதியை மீறி எப்படி பொதுக்குழுவை கூட்ட முடியும்? மாமல்லபுரத்தில் கூட்டப்பட்ட பொதுக்குழு செல்லாது. அதில் நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகளின் பதவியும் செல்லாது. தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் பதவிகள் குறித்து தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருந்தாலும் பதவிக்காலம் முடிந்த பின்னர் அது செல்லாது. 29ஆம் தேதி நிர்வாகிகள் குழு கூடி ராமதாஸை தலைவராக்க வேண்டும் என தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நிர்வாக குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதால் ராமதாஸ் நிறுவனர் மற்றும் தலைவர் என அழைக்கப்படுகிறார். செயற்குழு நிர்வாக குழு எடுத்த முடிவை அங்கீகரிக்கிறது. அதன்பின் மாநில பொதுக்குழுவில் நிர்வாக குழு மற்றும் செயற்குழு எடுத்த முடிவை முழுமையாக அங்கீகரிக்கிறது. தலைவர் என்று கடிதம் எழுதுவது மக்களை திசை திருப்புவதற்கான நாடகம். தேனாம்பேட்டையிலிருந்து தீநகருக்கு முகவரி மாற்றி தலைவர் என சொல்லப்படுகிறது. இது மோசடி என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இதன் மூலமாகவே தேர்தல் ஆணையம் கடிதம் அங்கு சென்றுள்ளது. அந்த கடிதத்தை வைத்து அன்புமணி ராமதாஸ் தலைவர், வடிவேல் ராவணன் பொதுச் செயலாளர், திலகபாமா பொருளாளர் என கூறுவது இது முற்றிலும் மோசடி என்று ஜிகே மணி தெரிவித்துள்ளார். இதற்கு அன்புமணி தரப்பினர் எப்படி பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.